Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பரீட்சை எக்ஸாமினுடைய தேர்ட் லெசன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசுனா லெசன் ஒன் லெசன் டூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சப்போஸ் உங்களுக்கு எழுத்துக்கூட்டி படிக்க தெரியல அப்படின்னா ஆல்ஃபபெட்ஸை நல்லா பாருங்கள். உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஸோ கான்சனன்ட்ஸ், வவ்வல்ஸ், பாரக்கடி இதெல்லாம் நீங்கள் அது அதுக்குன்னு உங்களுக்கு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். நீங்களும் இதில் நிறைய மார்க்ஸ் எடுக்க முடியும். சரிங்களா? நான் இதில் ரொம்ப பொறுமையாக தான் சொல்லித்தரேன். ஸோ அதனால் அது அதை படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுடைய ஜி இல்லை வேறு யாராவது உங்களுக்கு ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமாக கற்றுக்கிட்டு அது கூட இதை அடிஷ்னலாக கற்றுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக புரியும். வாங்க நம்ம தேர்ட் லெசன் உள்ளார போகலாம்.
Part three, pa it part three. Maze, May is maze, per பா இர் பர், கி தா இப், மேஸ் பர் கிதாப் அப்படின்னா மேஜ மேலே புக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு தடவை நான் வாசிச்சு காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். மேஸ் பர் கிதாப், யஹ் கிதாப் ஹை, கிதாப் கஹா ஹை, கிதாப் மேஸ் பர் ஹை, மேஸ் பர் கியா ஹை, मेज़ पर किताब है। हाथ में कलम, ये कलम है, कलम कहाँ है, कलम हाथ में है, हाथ में क्या है, हाथ में कलम है। स्कूल में लड़की, यह लड़की है, इसका नाम उमा है, उमा स्कूल में पढ़ती है। मैदान में लड़का, ये लड़का है, इसका नाम राजेश है, राजेश मैदान में खेलता है। ரைட், இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஒன்று ஒன்றா கீவேர்ட்ஸு, மீனிங்ஸ் எல்லாமே பார்க்கலாம். மேஸ் பர் கிதாப் அப்படின்னா மேஜ மேலே புக்கு. ஏ கிதாப் ஹ, இது புத்தகம். கிதாப் கஹா ஹை, புத்தகம் எங்கே இருக்கிறது. கிதாப் மேஸ் பர் ஹை, புத்தகம் மேஜை மேலே இருக்குது இல்லை உள்ளது அப்படின்னு அர்த்தம். மேஸ் பர் கியா ஹ, மேஜை மேலே என்ன இருக்குது. மேஸ் பர் கிதாப் ஹ, மேஜை மேலே புக் இருக்குது. கையில் புக்கு வச்சுக்கோங்க. புக்கு வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்படியே இதே வச்சு பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு தெளிவாகவும் ஸ்க்ரீன்ஷாட்லாம் தெரியாது. ஸோ அதுக்காக ஹாத்துமே கலம், கையில் பேனா, கலம்னா பேனா, ஹாத்துனா கை, ஸோ மேனா ல அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹாத்து மேனா கையில் பேனா அப்படின்னு அர்த்தம். ஏ கலம் ஹ, இது பேனா. இதை யஹ்ன்னு இருக்கு இல்லையா, நான் இதை வந்துட்டு ஸ்போக்கன் ஃபார்மில் ஏ ஏன்னு சொல்லி பழகிறதுனால நான் ஏன்னு சொல்கிறேன். நீங்கள் யஹ்ன்னு சொன்னாலும் சொல்லுங்கள், ஏன்னு சொன்னாலும் தப்பு கிடையாது. ஸோ ஏ கலம் ஹ, ஸோ இது பேனா. கலம் கஹா ஹ, பேனா எங்கே இருக்குது, கஹானா எங்கே, ஸோ பேனா எங்கே இருக்குது.
கலம் ஹாத் மே ஹ, பேனா கையில் இருக்குது. ஹாத் மே கியா ஹ, கையில் என்ன இருக்குது? ஹாத் மே கலம் ஹ, கையில் பேனா இருக்குது. தேர்ட் பிக் பாருங்க, அதுக்கு பக்கத்தில் ஸ்கூல் மே லடுக்கி, ஸ்கூலில் பொண்ணு இல்லை சிறுமி. ய லடுக்கி ஹ, இவ பொண்ணு இல்லை சிறுமி. இஸ்கா நாம் உமா ஹ, இவளுடைய பேர் உமா. உமா ஸ்கூல் மே படுத்தி ஹ, உமா ஸ்கூலில் படிக்கிறா. இந்த பொண்ணு வந்துட்டு ஸ்கூலில் படிக்கிறா. மைதான் மே லடுக்கா, ஸோ இந்த பையன் கிரவுண்டு. ஸோ மைதான்னா கிரவுண்டு. ஸோ கிரவுண்டில் லடுக்கா. ஏ லடுக்கா ஹ, இவன் பையன். இப்போ இதில் நிறைய பேருக்கு ஏக்கு டவுட் வரும். ஏன்றது ஒரு திங்ஸை குறித்தாலும் குறிக்கும், அதே மாதிரி ஏன்றது ஒரு ஃபீமேல் பர்சனை குறிக்கும், ஏன்றது ஒரு மேல் பர்சனை குறிக்கும். He she it அப்படின்ற அர்த்தமாகும். அது கிராமரில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது இடத்த பொறுத்து ஹிந்தியை பொறுத்தளவுக்கு மாறிக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் அதோடைய ஜெண்டரை பொறுத்து மாறும். ஸோ இந்த இடத்துலையும் அதை மாதிரி மாறுது. ஏ லடுக்காக இவன் பையன். இஸ்கா நாம் ராஜேஷ் ஹ, இவனுடைய பேர் ராஜேஷ். ராஜேஷ் மைதான் மே கேல்தா ஹ, ராஜேஷ் என்ன பண்ணுறான்? மைதானத்தில் விளையாடுறான். இதே மாதிரியே நெக்ஸ்ட் பேஜும் அப்படியே பார்த்துடலாம். கிதாப் அவுர் கலம் அப்படின்னா என்னது? புத்தகமும் பேனாவும். கிதாப் அவுர் கலம்னா புத்தகமும் பேனாவும். ஏ கிதாப் அவுர் கலம் ஹை, ப்ளூரல் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இவைகள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது இதெல்லாம் புக்கும் பேனாவும் அப்படின்னு அர்த்தம். பேனாவும் புக்கும் இருக்குது அப்படின்ற அர்த்தத்தையும் குறிக்கும். கிதாப் அவுர் கலம் கஹா ஹ, பேனாவும் புக் பேனாவும் புக்கும் அல்லது புத்தகமும் பேனாவும் எங்கே இருக்கின்றன. ஸோ இதெல்லாம் ஹைன்றது இருக்கு, இருக்கின்றன அப்படின்ற அர்த்தம். பட் இந்த இடத்துல ப்ளூரல் ஃபார்ம்ன்றதுனால இருக்கின்றன அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கும். ஹைனா சிங்குலர், அதனால இருக்குது அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கும். கிதாப் அவர் கலம் மேஸ் பர் ஹ, புத்தகமும் பேனாவும் மேஜை மேல் உள்ளது. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. எல்லாத்தையுமே கரெக்டாக ஒன் பை ஒன்னாக தெளிவாக பாருங்கள், அர்த்தங்கள் ஈஸியாக புரியும். மேஸ் பர் கியா கியா ஹ, மேஜை மேலே என்னென்ன இருக்குது. மேஸ் பர் கிதாப் அவர் கலம் ஹ, மேஜை மேலே புத்தகமும் பேனாவும் இருக்கின்றன அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, உமா அவர் ராஜேஷ், உமாவும் ராஜேஷும். ஏ இவர்கள், உமா அவர் ராஜேஷ் ஹ, உமாவும் ராஜேஷும். உமா அவர் ராஜேஷ் கஹா ஹ, உமாவும் ராஜேஷும் எங்கே இருக்காங்க? உமா அவர் ராஜேஷ் கர்மே ஹ, உமாவும் ராஜேஷும் வீட்டில் இருக்காங்க.
கர் மே கோன் கோன் ஹ, வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க? கர் மே உமா ஒரு ராஜேஷ் ஹ, வீட்டில் உமாவும் ராஜேஷும் இருக்காங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கர்னா வீடு, இந்த கர்ன்றது வீடு, அது பக்கத்தில் மேன்னா லேன்னு அர்த்தம், வீட்டில் அப்படின்னு அர்த்தம். இதோட உங்களுக்கு லெசன் முடியுதுங்க. அதுக்கு கீழே இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ஜி வந்துட்டு சப்போஸ் எடுக்கிறாங்கன்னா இதெல்லாம் கொஸ்டின் கேட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து சப்தார்த். சப்தார்த்னா வந்துட்டு மீனிங்ஸுங்க. இதெல்லாம் வந்துட்டு எக்ஸாமில் கேட்பாங்க, இதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிதாப்னா புக்கு, மேஸ் அப்படின்னா டேபிள் மேசை, கலம்னா பென்னு, ஹாத்னா ஹேண்ட் கை, ஸ்கூல்னா ஸ்கூல் தான், பள்ளிக்கூடம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறது. அடுத்து மைதான் அப்படின்னா மைதானம் கிரவுண்டு. அடுத்து அவுர், அவுர்னா மேலும் அண்டு அப்படின்னு அர்த்தம். கோன் அப்படின்னா ஹூ யாரு, கியா அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம். இது வந்துட்டு உங்களுக்கு மீனிங்ஸில் கேட்பாங்க. ஸோ இது வந்துட்டு வாக்கியமே பிரயோகிச்சி அப்படின்னா வாக்கியத்தில் அமைச்சு எழுதுறது, வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. இங்கே பாருங்கள், இப்போ கிதாப் புக்குன்னு இருக்கா, இதுக்கான மீனிங் எழுதிட்டு இந்த கிதாபுக்கு என்ன உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியுமோ அதை ஃப்ரேம் பண்ணணும். இதில் இருக்கிறதையும் நீங்கள் பண்ணலாம். முஜேனா எனக்கு, கிதாப்னா புத்தகம், சாயினா வேணும். ஸோ அப்போ முஜே கிதாப் சாயினா எனக்கு புக்கு வேணும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஹாத்து, ஹாத்னா கை. இங்கே பாருங்கள் ஹேண்டு. ஸோ ஹாத்துமே கியா ஹ, கையில் என்ன இருக்குது, கையில் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு சென்டென்ஸ், அந்த சென்டென்ஸ்க்கு மீனிங் கிடைக்கும். ஸ்கூல்னா ஸ்கூலு, ஸ்கூல்மே பச்சே படுத்தே ஹே அப்படின்னா ஸ்கூலில் குழந்தைங்க படிக்கிறாங்க. மைதான் மைதானம் கிரவுண்டு. ஸோ மைதான் மே லடுக்கியா கேல்தி ஹே அப்படின்னா மைதானத்தில் சிறுமிகள்லாம் விளையாடுறாங்களாம். ஸோ எல்லாமே ப்ளூரல் ஃபார்மில் இருக்குது. ஸோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் பென்சிலில் எழுதி பாருங்கள், வேறு எது வேண்டாம். அபியாஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேஜில் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா படோ அவர் லிக்கோனா ஜஸ்ட்டு இதை ஸ்பெல்லிங் ஒன்று ஒன்றா கூட்டி கூட்டி ரீட் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் ஒரு two times three times write பண்ணி பார்க்கணும். உங்களுடைய ஃப்ளூயன்சிக்காக நீங்கள் வந்துட்டு படித்து பார்க்கணும். ஸோ அப்போ ஈஸியாக வரும். ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக நிறையா படித்து பாருங்கள், எழுதி பாருங்கள், புரியும். தொடர்ந்து இந்த மாதிரி பரீட்சையை இல்லை ஹிந்தி சம்மந்தமாக இல்லை இங்கிலீஷு, செஸ்ஸு எது சம்மந்தமான வீடியோஸ் நமக்கு வேணாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை வரும். Thank you so much.